எத்தனை பேருக்கு தெரியும் citroen வந்து 125 இயர்ஸ் ரிச் லெகசி உள்ள brand? Hi to everyone, Hanith Citroen சார்பா அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Let Lord Ganesha shower his abundance blessings to you and your family. இதுக்கு முன்னாடி Citroen brand of cars, different models, different variants, அதோட ஃபீச்சர்ஸ், ஹைலைட்ஸ், ப்ரைஸ் பாயிண்ட், இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்த்தோம். I think அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஹைலி இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் citroen பிராண்டை பற்றி சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Come, let's go to the video. சிட்ரன்கிற பிராண்டை வந்து அதோட ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே citroen, இந்த இயர் 1900, ஆல்மோஸ்டாக 125 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த பிராண்டை வந்து ஆரம்பித்தாங்க. அதாவது எதில் ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கியர் டிசைன், கியர் மேனுஃபேக்சரிங். அவர் வந்து கியர் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு பேட்டன்டட் கியர்ஸ் நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கியர்ஸோட டிசைன்ல இருந்து தான் ஃபியூச்சரில் வந்து சிட்ரனோட லோகோவே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா citroen லோகோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ரெண்டு arrow mark is nothing but the gear design. Quite இன்ட்ரெஸ்டிங்ல, almost 125 years back. That's great. அதுக்கப்புறம் இந்த இயர் 1919 தான் வந்து கார் மேனுஃபேக்சரிங், அதாவது Citroen brand of cars manufacturing start ஆச்சு. அப்போ வந்து காரோட citroen பிராண்டோட கார்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பிராண்ட் வந்து 106 இயர்ஸ் ரிச் லெகசி உள்ளது. இந்த இயர் 1919 வந்து டைப் ஏங்கிற மாடல் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த வருஷத்துல தான் வந்து யூரோப்ல வந்து டைப் ஏங்கிற மாடல் வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. உங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்போ யூஎஸ்ல எல்லாம் வந்து ஃபோர்டு வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல வந்து இந்த டைப் ஏங்கிற மாடல் வச்சுதான் citroen வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்து நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், சிட்ரன்கிற பிராண்ட் வந்து known for performance, known for innovation, அவங்களோட டெக்னாலஜி. அதோட ப்ரூஃப் பார்த்தோம்னா இந்த இயர் 1919லேயே வந்து எலக்ட்ரிக் ஸ்டார்டர், அதாவது கார் இன்ஜின் ஸ்டார்ட் பண்றதுக்கு வந்து எலக்ட்ரிக்கலி ஸ்டார்ட் பண்ற அந்த டெக்னாலஜி இன்னோவேட் பண்ணது வந்து citroen பிராண்ட் இந்த இயர் 1919ல. முன்னாடிலாம் வந்து ஒரு காரை வந்து ஒரு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணணும்னா வெளியில இருந்து கிராங்க் பண்ணணும். அது எவ்வளவு டிஃபிகல்ட்டா இருக்கும்னு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது இல்லையா? அதை தாண்டி அந்த இதை தவிர்த்து எலக்ட்ரிக்கலி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணணுங்கிற ஒரு டெக்னாலஜிங்கிற ஸ்டார்ட் பண்ணதே வந்து citroen தான் இந்த இயர் 1919ல. கிரேட்ல. அது மட்டும் இல்ல, லைக் டெக்னாலஜிக்கலி இன்னோவேட்டிவா நிறைய திங்ஸ் மட்டும் இல்லாம இந்த இயர் 1929லேயே வந்து மார்க்கெட்டிங்ல different thinking, out of box thinking அது வந்து ஸ்டார்ட் பண்ணது citroen. இந்த இயர் 1929லேயே அவங்களோட பிராண்ட் ஆஃப் கார்ஸை வந்து மார்க்கெட்டிங் பண்றதுக்கு ஏரோப்ளேன் யூஸ் பண்ணி ஸ்கைல வந்து சிட்ரன்ங்கிறத வந்து அப்படி எழுதி கிரியேட் பண்ணாங்க, என்டையர் வேர்ல்டு பார்க்குற மாதிரி. குவைட் இன்ட்ரெஸ்டிங். அது எந்த வருஷத்துல? 1929ல. அப்புறம் வந்து நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொன்னேன், எப்படி வந்து டெக்னிக்கலி இன்னோவேட்டிவா நிறைய விஷயங்கள் கொண்டு வந்தாங்க சிட்ரன்ங்கிறது. அதுக்கு ப்ரூஃப் இந்த இயர் 1929ல ஃப்ளோட்டிங் இன்ஜின்ங்கிற கான்செப்ட். ஃப்ளோட்டிங் இன்ஜின்ங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ முன்னாடிலாம் எப்படி இருக்கும்னா, இன்ஜின் வந்து சேசிஸ்ல இருக்கும். இந்த சேசில இருக்கும்போது என்ன ஆகும், இன்ஜினோட நாய்ஸ், இன்ஜினோட வைப்ரேஷன், இது எல்லாமே வந்து கேபின்குள்ள போகும். ஸோ கேபின்ல உட்காந்துருக்கிறவங்களுக்கு அந்த சேம் இன்ஜினோட நாய்ஸ் எவ்வளோ சத்தமா இருக்கும்னு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இன்ஜினோட நாய்ஸ், அந்த வைப்ரேஷன் எல்லாமே வந்து கேபின்குள்ள போகும். ஸோ அதை தாண்டி அந்த இன்னோவேட்டிவா கொண்டு வந்தது citroen தான். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஜினை வந்து ஒரு சைலண்ட் மோட்ல, ஃப்ளோட்டிங் மோட்ல மாதிரி அதை எப்படி பிளேஸ் பண்றதுங்கிற டிசைன் கொண்டு வந்தது citroen. ஸோ அப்படி பிளேஸ் பண்ணும்போது அந்த நாய்ஸ் வைப்ரேஷனை வந்து கம்ப்ளீட்டா இன்சுலேட் பண்ணி, கேபின்லேருந்து இன்சுலேட் பண்ணி அந்த கம்ஃபர்ட், டிரைவிங் கம்ஃபர்ட், அந்த பெர்ஃபார்மன்ஸுங்கிறத ஸ்டார்ட் பண்ணதே citroen தான். அது எந்த வருஷத்துல? 1929ல. அதுக்கப்புறம் அவங்களோட innovation பத்தி பேசணும்னா வந்து 1934ல வந்து ஃப்ரண்ட் இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன், அதாவது நம்ம குளோபல் லெவல்ல வந்து citroen நோன் ஃபார் சஸ்பென்ஷன் பேசுறோம். அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா, இந்த இயர் வந்து 1934லேயே வந்து ஃப்ரண்ட் இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் கான்செப்ட் கொண்டு வந்ததே citroen தான் 1934ல. அதே வருஷத்துல தான் monocoque design, car manufacturing monocoque design கொண்டு வந்தது citroen தான். நான் சொன்னேன் மார்க்கெட்டிங்ல எவ்வளோ ஸ்மார்ட் அப்படிங்கிறது. 1934லேயே ஜேம்ஸ் பாண்ட் மூவிஸ்க்கு எல்லாமே வந்து அந்த மூவில காட்டுற கார் எல்லாமே citroen பிராண்ட் ஆஃப் கார்ஸ் தான். அதுக்கப்புறம் சில லேண்ட்மார்க் அச்சீவ்மெண்ட்ஸ்ன்னு பேசும்போது இந்த இயர் 1948ல வந்து 2CV ங்கிற ஒரு மாடல் கொண்டு வந்தாங்க. 2CV ங்கிற மாடல் வந்து paris மோட்டார் ஷோவில் வந்து காமிச்சு அந்த ப்ரொடக்ஷன் அப்பிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த இயர் 1990 வரைக்கும் ஒன் மாடல் இந்த வேர்ல்டு லாங்கிவிட்டி, அதாவது வந்து ஒரு மாடல் வந்து ரொம்ப வருஷம் அந்த ஹை டிமாண்ட்ல இருந்ததுங்கிற பிராண்ட் வந்து அந்த 2CV ங்கிற மாடல் சிட்ரன்ல 1990 வரைக்கும் ப்ரொடக்ஷன் ஆயிருக்கு, அதுக்கு ஹை டிமாண்ட் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1955, நான் முன்னாடியே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், Citroen known for suspension performance அப்படின்னு. நான் உங்களுக்கு சொன்னேன், சஸ்பென்ஷன் வந்து ஆல்ரெடி ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன், இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன்ங்கிற டெக்னாலஜி கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் 1955ல independent front suspension with hydraulic பிரேக்ங்கிற technology, அடுத்த லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அது வந்து சஸ்பென்ஷன்ல கொண்டு வந்தது வந்து 1955. அந்த டெக்னாலஜியை வந்து ரோல்ஸ் ராய்ஸ்க்கு வந்து டில் 1967 வரைக்கும் வந்து citroen தான் சப்ளை பண்ணியிருக்காங்க. இதை ஒரு ப்ரௌட் மூமெண்ட்ல சிட்ரனுக்கு. ஸோ அந்த வருஷம் 1955 to 67 வரைக்கும் ரோல்ஸ் ராய்ஸ்க்கு அந்த டெக்னாலஜி கொடுத்தது வந்து citroen. அதுக்கப்புறம் 2018 நான் சில லேண்ட்மார்க்ஸ் மட்டும் சொல்கிறேன். லைக் ஆஃப்டர் லாங் கேப் வந்து 2018 வந்து C5ங்கிற மாடல் வந்து லான்ச் பண்ணாங்க. C5ங்கிறது குளோபல் லான்ச் பண்ணும்போதே வந்து அந்த சஸ்பென்ஷன் டிஃப்ரெண்ட்டாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ராக்ரஸிவ் ஹைட்ராலிக் குஷன் சஸ்பென்ஷன். அந்த சஸ்பென்ஷன் I think ஒரு ஒரு சஸ்பென்ஷன்லையும் ஒரு ஒரு இராலையுமே மாடிஃபை பண்ணி இம்ப்ரூவைஸ் பண்ணி 2018 வந்து அந்த C5ல அந்த டெக்னாலஜி கொண்டு வந்தாங்க. அந்த suspension is best in the world. அதை பிரேக் பண்ணுற மாதிரி ஒரு சஸ்பென்ஷன் டெக்னாலஜி இன்னும் எந்த பிராண்ட்லையுமே வரல. அதனால தான் நம்ம அடிக்கடி பேசுவோம் வந்து Citroen known for global suspension அப்படிங்கிறது வந்து. அதுக்கப்புறம் சில ஹைலைட்ஸ் நான் பேசணும்னா வந்து 2020 வந்து AMIன்னு ஒரு unique electric small car for short டிஸ்டன்ஸ்க்கு வந்து அஸ் அ கான்செப்டாக வந்தது. It's a major hit Europe கண்ட்ரீஸில். அதுக்கப்புறம் 2024 இந்தியாவில் வந்து coupe styled design, first coupe styled sedan Basalt launch பண்ணாங்க இந்தியாவில். I think world லெவலில் அது வந்து ஒரு நியூ கான்செப்ட். இந்த கான்செப்ட் கொண்டு வந்தது citroen இந்த இயர் 2024. இதோட அட்டாச் பண்ணி நான் ஒரு வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் 20 இயர்ஸ் பேக் citroen கார்ஸில் இருந்த ஃபீச்சர்ஸ் அதெல்லாம் இன்னைக்கு இன்னும் பெரிய பிராண்ட்ஸ்லாம் வந்து அதை இப்போ அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து சிட்ரன்ல 20 இயர்ஸ் பேக்கே வந்து இந்த இதெல்லாம் வந்து கார்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க யூரோப் கண்ட்ரீஸ்ல. அதோட வீடியோவும் சேர்ந்து அட்டாச் பண்றேன், அதெல்லாம் பாருங்க. இதுதான் வந்து citroen பிராண்டோட ரிச் லெகசிஸ். நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கேன், இன்னும் பேசணும்னா இது ரொம்ப நிறைய இருக்கும். I think இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். citroen பத்தி ஒரு சில விஷயங்கள் அட்லீஸ்ட் உங்க மைண்ட்ல நான் பதிய வச்ச ஒரு திருப்தி எனக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு குளோபல் லெவல் பிராண்ட் நம்ம ஊர்ல, இந்தியால, தமிழ்நாட்டுல, tirunelveli யில இருக்கு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணணும் இல்லையா? வாங்க, ஷோரூம்க்கு வாங்க, மாடல்ஸ் பாருங்க, டெஸ்ட் ரைட் எடுத்து பாருங்க. And I hope you will seriously enjoy this thing. Thank you very much.